உம்பளச்சேரிஇன நாட்டு மாட்டு பண்ணை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது, நாம் ஒரு உம்பளச்சேரியின இரண்டாம் ஈற்று சினை பசு விற்பனைக்கு போட்டிருந்தோம். அந்த பசு பார்த்திங்கன்னா இன்று கன்று ஈன்று விட்டதுங்க. காளை கன்று இணைச்சுங்க. நல்ல ஒரு தரமான கன்றாகவும் இணைக்கு. ஒரு வாரம் சொல்லியிருந்தோம், அதே மாதிரி கன்று இணைச்சி இன்றைக்கி அதுவாகவே கன்று போட்டு கன்றும் நல்ல தடகாத்தனமான கன்றுங்க. இந்த பசுவின் ஒரு நாள் பால் அளவு 3.5 லிட்டர் வருங்க. கன்றுக்கு நல்ல குணமாக நின்று பால் கொடுக்குதுங்க. நம்மளும் கை வச்சு பார்த்தோம், அதெல்லாம் எதுவும் பண்ணல. நல்ல குணமான பசுவாக இருக்குங்க. உம்பளச்சேரியின இரண்டாம் மீட்டர் பசு நல்ல ஒரு தெளிவான பசுவாக இருக்கணும், வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை தேர்வு செய்யலாங்க. கன்றுக்கும் பார்த்திங்கன்னா நல்லா நாள்கள் வெள்ளை நெத்தி பொட்டோட நல்லா மறைக்கன்றாக இனி இருக்குங்க. பசுவோட உடல் அமைப்பும் நல்ல உடல் அமைப்பு, நல்ல கொம்பமைப்போட நல்ல தெளிவான பசுவாக இருக்குது. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரியின நாட்டு மாட்டு பண்ணை, நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.